ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. யூதா இயேசுவிடம் கேட்கின்ற கேள்வி, எங்களுக்கு மட்டும் உம்மை வெளிப்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன? ஏன் எல்லாருக்கும் வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துகிறீர்? என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் வந்து அவருடன் குடிகொள்வோம். எவ்வளவு அழகான ஒரு உறுதியானது இயேசுவினுடைய உதடுகளிலிருந்து வெளிவருகிறது. கடவுளை அன்பு செய்பவர்கள், இயேசுவை அன்பு செய்பவர்கள், இவர்களுக்கு மூவொரு கடவுள் வந்து தங்கியிருந்து எல்லாவற்றையும் கற்றுத் தருவார்கள். இதுதான் ஒருவர் விசுவாசத்தோடு வாழ வேண்டும் என்றும் பக்தியோடு வாழ வேண்டும் என்றும் கடவுள் பக்தியோடு இருக்க வேண்டும் என்பதனுடைய ஆழமான காரணம் இதுதான். மூவொரு கடவுள் வந்து அந்த மனிதர்களோடு குடிகொள்வார். எதற்கு குடிகொள்வார்? அனைத்தையும் கற்றுத்தர, அனைத்தையும், எல்லா ரகசியங்களையும் கற்றுத்தர, புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ள வைக்க, அறிந்து கொள்ள முடியாத விஷயங்களை அறிந்து கொள்ள வைக்க, புரிய முடியாத புதிர்களை தெளிவுபடுத்த, முடிச்சுகளை அவிழ்த்துவிட ஆண்டவர் மூவொரு கடவுளாய் வருவார். அவ்வாறு இருக்கின்ற போது உங்களுக்கு தூய ஆவியாரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத் தருவார். ஆண்டவருடைய அந்த வாக்குறுதி மிக அழகானது. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறார். ஒன்றே ஒன்று, நாம் அவர் மீது அன்பு கொள்ள வேண்டும். இயேசுவின் மீது அன்பு கொள்கிறவர்களுக்கு இத்தனை கொடைகள் பரிசாக கிடைக்கிறது.
இயேசுவை அன்பு செய்யாமல் இருக்கின்ற காரணிகள் எல்லாம் எவை எவை என்று அடையாளம் கண்டு கொண்டு அவற்றை நாம் தூக்கி எறிய முயற்சி செய்வோம். இயேசுவினுடைய பிரசன்னத்திலிருந்து நம்மை இழுக்கின்ற விஷயங்கள், இயேசுவின் பிரசன்னத்திலிருந்து நம்மை துண்டு போட வைக்கின்ற இடங்கள், இயேசுவின் பிரசன்னத்தோடு இருந்தால் நம்மால் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள முடியும். உலகத்தில் கேட்கின்ற பல பல கேள்விகளுக்கு, ஏன் என்ற கேள்விகளுக்கெல்லாம் நம்மால் பதில் சொல்ல முடியாது. ஏன் என்ற பல்வேறு தர்க்கங்களுக்கு நமக்கு பதில் இல்லை. ஆனால் தூய ஆவியார் கற்றுத் தருவார். தந்தையும் மகனும் நம்மோடு வந்து குடியிருக்கின்ற போது நமக்கு கற்றுத் தருவார்கள். எனவே அவருடைய பிரசன்னத்தில் ஒவ்வொரு நாளும் நீக்கமர எல்லா நேரங்களிலும் இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகிறீர். மேலும் மேலான கொடைகளுக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு தங்கியிருக்கிறீர். நாங்கள் உன்னை அன்பு செய்கிறோம். எங்களுடைய பலவீனங்களினால், பாவங்களினால் உம் பிரசன்னத்திலிருந்து பல நாட்கள் தூர போய் விடுகிறோம் ஆண்டவரே. இருப்பினும் எங்களை அன்பு செய்யாமல் விட்டுவிடாதையும், எங்களோடு நீர் தங்கியிருக்காமல் விட்டுவிடாதையும் ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு தூய ஆவியை அனுப்பாமல் விட்டுவிடாதையும். நாங்கள் மீண்டும் வருவோம், மீண்டும் உம்மோடு அமர்ந்திருப்போம். அப்போது மூவரு கடவுளாகிய நீங்கள் எங்களோடு தங்கியிருக்கின்ற போது எல்லா அதிசயங்களும் அற்புதங்களையும் எங்களால் ஆற்ற முடியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.